Hello, welcome to Lalithaa's lovely kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற recipe very very important and very useful. Okay, இது வந்து வேற ஒன்றும் இல்லை, வாங்கிபாத் பவுடர் தான் பண்ண போகிறோம். இந்த பவுடர் பண்ணி வச்சுருந்தா இது பல விதத்தில் நம்ம யூஸ் பண்ணலாம். அதனால் அதை எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத குயிக்காக வீடியோவில் போய் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இதில் பார்த்தோம்னா நான் வந்து இந்த டூ ஃபிஃப்டி எம்எல்க்கு ஒரு கப்பு தனியாக எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது வந்து உங்கள்கிட்ட அந்த மெஷரிங் கப்பு இல்லைன்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். எந்த கப்புக்கு எடுத்துக்கிறோமோ அந்த இதுக்கு நீங்கள் any cup whichever you are measuring, I would suggest that நிறைய பண்ணி எக்கச்சக்கமாக வைக்க வேண்டாம். அப்பப்போ கொஞ்சம் இந்த மாதிரி இந்த அளவுக்கு பண்ணிட்டா போகிறோம். அப்போ தான் fresh and it will be very good smell will be there இல்லையா? ஸோ இதுக்கு வந்து ஒரு கப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா இந்த பேடிகர் சில்லி எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு நார்மல் சில்லி வேணும்னா எடுத்துக்கலாம். நான் பேடிகர் அப்படிங்கிறதுனால இதுக்கு ரெண்டு கப் எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் நார்மல் சில்லி எடுத்தும்போது ஒன்றரை எடுத்துக்கோங்க, because இது உரைக்காது, நல்ல கலர் கொடுக்கும். பட் அது வந்து ரொம்ப உரைக்கும். அதனால அந்த உரப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த உளுத்தம்பருப்பு, இது வந்து நான் வந்து ஒரு one twenty five M L. Okay, இதுக்கு ஹாஃப் தான். ஆக்சுவலி இதை காமிச்சதுக்கு ஹாஃப் அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. எதுக்கு எடுத்துக்காலும் அது ஹாஃப். இந்த உளுத்தம்பருப்பு இதுக்கு ஒரு கப்பு, அதே மாதிரி கடலைப்பருப்பு ஒரு கப்பு. ஓகே, இதெல்லாம் விட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு என்ன அப்படின்னா, இந்த வாங்கி பாத்துக்கு ஒரு நல்ல மணம் கொடுக்கறதே பட்டை. இவ்வளோ நீளம் ரெண்டு, அதை பொடி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். ரெண்டு இவ்வளோ நீளம் உங்கள் கை விரலுக்கு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல. ஸோ அது அதுக்கப்புறமா கிராம்பு வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் எடுத்துட்டுருக்கேன். இது வந்து ஜாதி பத்திரை அப்படின்னு சொல்லுவா, ஜாதி காயோட பூ இது. ஸோ இது வந்து ரொம்ப ஜாஸ்தி போட்டால் ரொம்ப காட்டாயிடும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த அந்த ஸ்மெல்லு. அதே மாதிரி ஜாதிக்காயும் பொடிச்சு நான் கொஞ்சமாக இத்துணுண்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஸோ இவ்வளோ தான் இதுக்கு வறுக்க போகிறது. ஒன்றும் இல்லை, ஒன் பை ஒன் தனித்தனியாக அதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வறுத்து நம்ம திரிக்கிறதுல தான் இருக்குது. முதல்ல தனியாக போட்டுருக்கேன். இந்த பவுடரை பண்ணி வச்சுக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பிரயோஜனம், இதில் இதுலேருந்து என்ன யூஸு அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இதை வச்சுட்டு நிறைய மிக்ஸ்ட் ரைஸ் பண்ணலாம். டிஃபன் பாக்ஸ் கட்டுறதுக்கு ஒரு ரைஸை டக்குன்னு ஒரு சாதம் வச்சு என்ன இருக்கோ அதை வச்சு இந்த இந்த பவுடர் போட்டு நீங்கள் பண்ணலாம். பீன்ஸில் பண்ணலாம். வாங்கி அப்படின்னா கத்திரிக்காய், ஓகே, அந்த க்ரீன் கலர் கத்திரிக்காய். அது மட்டும் இல்லை, எல்லா மிக்ஸ்டு ரைஸும் இதை வச்சு நம்ம பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம பவுடரை ஃபஸ்ட்டு பண்ணி வச்சுடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த சாதம் வந்து எப்படி கலக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். It is very easy and also very tasty. So இது வந்து இந்த மாதிரி பவுடரை எப்போ டைம் கிடைக்கிறதோ பண்ணி வச்சுருந்தா அது அட்லீஸ்ட் ஒரு ஒரு சிக்ஸ் செவன் டைம்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். It depends on how much we are doing, எவ்வளோ குவான்டிட்டி பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி. எல்லாமே வந்து ரொம்ப செவந்து அப்படி ஆகிறது வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக மணம் வரத்தை இதை நம்ம எடுத்துடலாம்.
பாருங்க, தனியா நல்லா மணக்கிறது, மணம் வந்தால் போதும். ஓகே, ஸோ அதை வந்து எடுத்து விட்றேன். இதெல்லாம் நம்ம ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் இதை பொடிக்க முடியும். நெக்ஸ்ட்டு சென்னாதால் கடலைப்பருப்பு அதை போட்டுக்கிறேன். அது கடலைப்பருப்பும் அதே மாதிரி தான், கொஞ்சம் மணம் வந்தால் போதும். ரொம்ப செவக்க வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் மணம் வரும், கொஞ்சம் கரெக்டாக வறுக்கும்போது அந்த சமயத்தில் நம்ம நிறுத்திடலாம். ரொம்ப பெருசாக வச்சு வச்சுக்கிறது வேண்டாம், கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்தா தான் இது வந்து கொஞ்சம் நல்லா வறுபடும், நல்ல மணமாகவும் இருக்கும். ஸோ இதுவும் மணம் வர தொடங்கியாச்சு. ஸோ நான் வந்து இதை இதோட ஸ்டாப் பண்ணுறேன். ஸோ இதையும் பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம். அடுத்தது உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதையும் அதே மாதிரி லைட்டாக மணம் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப லோவாக வச்சாலும் அது சுருக்க வறுபடாது. பாருங்க, உளுத்தம்பருப்புக்கும் கொஞ்சம் லைட்டாக செவந்திருக்கு, நல்ல மணம் வர தொடங்கியாச்சு. ஸோ இதை நான் இதை வந்து பிளேட்டில் ஷிஃப்ட் பண்ணிடுறேன். நான் அடுத்தது மிளகா போட மாட்டேன், ஏன்னா மிளகா போட்டால் கமர ஆரம்பிச்சிடும். இப்போ எப்படி பருப்பு தனியாலாம் தனித்தனியாக வறுத்தோமோ அதே மாதிரி தான் இப்போ இந்த ஸ்பைசஸும் அதே மாதிரி வறுக்கணும். லைட்டாக சுட்டாக போகிறோம், வறுக்கணும்னா லைட்டாக சுட்டாக போகிறோம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா தெரியும். இதை வந்து ஒரு தரம் திரித்து சலிச்சு அதெல்லாம் தேவையே இல்லை. கொஞ்சம் நல்லா பொடி பட்டுட்டோம், நல்ல ச பவுடர் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கணும். ஸோ இப்போ இது வந்து சுட்டாச்சு. ஸோ இது ஜாதிக்காய் ஒரே ஒரு பீஸு, என்ன சொல்கிறது, ஒன் பை எயிட் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஜாதி பூ, ஓகே. ஸோ இந்த இதையும் ஒரு ரெண்டு பரட்டு பரட்டுனா போகிறோம், லைட்டாக சூடு வந்தால் போகிறோம் அதுக்கு. இப்போ நல்லா தெரியும், அவ்வளோதான். இப்போ இதையும் எடுத்துடலாம். ஏன்னா இலுப்பு சட்டி உங்களுக்கு சூடாக இருக்கிறனால நிமிஷமாக சுட்டுடும். ப்ளஸ்ஸு நம்ம கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். இப்போ இது கொஞ்சம் டைம் எடுக்கும். பட்டை அதே மாதிரி மீடியம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம், தீயப்படாது. தீஞ்சால் அந்த ஸ்மெல் வந்து டிஃப்ரெண்ட் ஆகிடும், நமக்கு வேணுங்கிற அந்த ஒரு நல்ல மணம் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இதுவும் மணம் வர தொடங்கிடுத்து. அதுதான் உங்களுக்கு மணம் வந்தால் போதும், அதை இறக்கிடலாம். அடுத்தது லாஸ்ட்டு கொஞ்சம் லவங்கம் கிராம்பு அது கொஞ்சம் எடுத்துட்டுருக்கேன். அதையும் கொஞ்சம் லேசாக பரட்டிட்டு லாஸ்ட்டில் நம்ம மிளகாய கொஞ்சம் சுட வச்சுக்கலாம். அதுவும் வறுக்கணும்னா சுட வச்சா போகிறோம், ஏன்னா ஃபுல்லாக வீடெல்லாம் கமர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் இலுப்பச்சட்டி நல்லா சுட வச்சுட்டு சிம் பண்ணிட்டுடலாம் அடுப்பை. உங்களுக்கு அப்போ அந்த மாதிரி அந்த காட் அடிக்காது. சும்மா ஒரு ரெண்டு பரட்டு பரட்டினோன்னா போதும்.
ஸோ கிராம்பு நம்ம சுட வச்சு எடுத்தாச்சு. லாஸ்ட்டில் நான் வந்து இந்த பேடிகர் சில்லியை போடுறேன். ஸோ இதை வந்து அப்படியே ரெண்டு பெரட்டு பெரட்டணும். நம்மளுக்கு வெயிலில் வச்சு எடுத்துட்டாலும் போகிறோம், லேசாக அப்படி பெரட்டினா போகிறோம். ரொம்பவே ச கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் ரொம்பவே நமுப்பாக இருந்ததுன்னா then you have to really make it hotter. இல்லை நீங்கள் மைக்ரோவனில் வச்சு சுட வச்சாலும் சரி. நான் ஆல்ரெடி இந்த இலுப்பு சட்டி கொஞ்சம் சூடாக இருக்கிறனால I am just putting into it. நிமிஷமாக சூடாக்கிடும், ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. ஏன்னா இந்த மிளகா வாக்கே கொஞ்சம் உங்களுக்கு நாற்ற மாதிரி தான் இருக்கும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் நமுத்து போன மாதிரி தான் இருக்கும். ஸோ லேசாக இப்படி சுட வச்சுட்டு இப்படியே இந்த இலுப்பு சட்டிலே ஒரு ஒன் மினிட் இருந்ததுன்னா அப்படியே நல்லா கிறிஸ்பி ஆகிடும். அப்படியே வச்சு வைக்கலாம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் போட்டு திரிக்கணும். பாருங்கள், இது ஆறின் வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். ஸோ நல்ல ரொம்ப நைஸாக தெரியாது, but how much ever you can இந்த மாதிரி திரிச்சிக்கலாம். ஏன்னா நம்ம காய் போட்டு இதுவும் போட்டு பண்ணும்போது எக்ஸலண்ட்டாக இருக்கும். இப்போயே அந்த மனம் என்னால் பிடிச்சிக்கவே முடியல, அந்த அளவுக்கு கம்முன்னு மனம் இருக்குது. But you need to wait for the next video how to use it. Okay, இதை வச்சு என்னென்ன பண்ண முடியுமோ under the sun I am going to explain. Okay, let me meet you in the next lovely video. அதுக்குள்ளே இது பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. I will meet you in the next lovely video. Bye.